ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூண்டு கல் உப்பு வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. எந்த வலி வந்தாலும் வரலாம், ஆனால் பல்வலி மட்டும் வரவே கூடாது அப்படின்னு சில பேர் வந்து சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். ஏன் நமக்கே வந்து பல்வலி வந்திருக்கும். அந்த வலியை வந்து வார்த்தையால் வந்து சொல்லவே முடியாதுங்க. அதை அனுபவிச்சாதான் வந்து தெரியும். அந்த அளவுக்கு வந்து பல்லு வலி வந்துச்சுன்னா பயங்கர வலி இருக்கும். பல் பிரச்சனை, உணவு பழக்க வய ப பழக்க வழக்கம், அப்புறம் வந்து வயது முதிர்ச்சி, அதனால் வரும். பல்லில் சொத்தை ஏற்படுவது, வீக்கம், ஈறுகளில் ரத்த கசிவு, பல்ல வந்து புழு வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளை ஆரம்பத்திலே வந்து சரி பண்ணிடணுங்க. இல்லைன்னா அது வந்து பெரிய பிரச்சனையில் கொண்டு வந்துடும். பல்லையே எடுக்கிற அளவுக்கு வந்து அது கொண்டு போயிடும். இப்போ நமக்கு நம்ம பல்வலி, பல்லில் புழு வர்றது, பல்லை வந்து கரை படிகிறது, பல் ஈறுகளில் வீக்கம் ஏற்படுது, ஈறுகளில் ரத்த கசிகிறது, இதெல்லாம் சரி செய்கிறதுக்கு தான் ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் பார்க்குதோங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சாச்சு. ரெண்டே ரெண்டு பல் பூண்டு கூட எடுத்துக்கோங்க. இதை தோலை நீக்கிட்டு இது இந்த பூண்டில் பார்த்து பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா ஆன்டி பாக்டீரியல் தன்மை வாய்ந்ததுங்க. இது உங்களுக்கு பல்ல அந்த இடுக்குகளில் பூச்சிகள், அப்புறம் வந்து அந்த சொத்த பற்களை வந்து குணமாக்கக்கூடிய தன்மை இந்த பூண்டில் இருக்குதுங்க. பல் சொத்தையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்திலே நீங்கள் வந்து பார்த்துடணுங்க. அது ஆரம்பத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கரும்புள்ளி மாதிரி தான் தெரியும். அப்புறம் சின்னதாக பல்ல ஓட்டை வந்துடும். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆரம்பத்திலே பார்த்துடணுங்க. பூண்டை நல்லா சின்ன உரலில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா சொத்தை பல் எதனால் வருது அப்படின்னா இனிப்பு அதிகமாக சாப்பிட்றது, பல் வந்து நல்லா தேய்க்காமல் இருக்கிறது, பற்களில் உள்ள அந்த மஞ்சள் கரையை வந்து கண்டுக்கிடாமல் விட்டுறது, புகையில பாக்கு இந்த மாதிரி பயன்படுத்தினதுனால கூட வந்து உங்களுக்கு பல் சொத்தை வருங்க. பூண்டை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டு மாதிரி வந்து இடித்து எடுத்துக்கோங்க. அதோட கால் ஸ்பூன் அளவு வந்து கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பல் இடுக்குகளில் உள்ள அந்த உணவு துகள்கள், கிருமிகள் எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை அந்த உப்புக்கே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, பல் வலியால் வரக்கூடிய வீக்கம், தொண்டை புண், இது எல்லாத்தையுமே வந்து போக்கக்கூடிய தன்மையும் இந்த கல் உப்புல இருக்குது. பற்களில் உள்ள கரையை வந்து போக்கிருங்க. அது ஈறுகளில் உள்ள அந்த இரத்த கசிவையும் வந்து சரி செய்யக்கூடிய தன்மை இந்த கல் உப்புல இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதை அந்த பூண்டை வந்து நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. அதோட வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட வந்து கடுகு எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அது இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவு வந்து கடுகு கடுகு எண்ணெய் வந்து இந்த பூண்டை பேஸ்ட் பண்ணி எடுத்ததோட கால் கால் ஸ்பூன் அளவு வந்து உப்பு கல் உப்பு சேர்த்துருக்கோம். அதோட வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து கடுகு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இது உப்போடு சேரும்போது பற்கள் உள்ள அந்த கிருமிகள் எல்லாத்தையுமே வந்து அழிச்சிரும். இப்போ இதை நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூணையுமே எண்ணெய், கடுகு எண்ணெய், கல் உப்பு, பூண்டு பேஸ்ட், இது மூணையுமே நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இதை எடுத்து எந்த இடத்துல உங்களுக்கு பல்வலி இருக்குதோ அந்த இடத்துல இந்த பேஸ்ட்டை வைக்கணுங்க. இது குறைஞ்சது பல்ல ஒரு அரை மணி நேரமாவது இருக்கணும். எந்த பல்ல, சுத்த பல்ல, எந்த பல்லு உங்களுக்கு வலிக்குதோ அந்த பல்லை வந்து வச்சு அதை வந்து இன்னும் மேலே உள்ள பல்லை வச்சு நல்லா கடிச்சு வச்சுக்கோங்க. அதை வந்து அரை மணி நேரமாவது அதனுடைய மருத்துவத்தன்மை வந்து அந்த பல்லு ஈறுகளில் இறங்கணுங்க. அப்போ தான் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது பல் இடுக்குகளில் உள்ள கிருமிகளை வந்து அழிக்குங்க. அது மட்டும் இல்லை, பல்லில் உள்ள அந்த புழுக்களை வந்து வெளியேற்றிடும். பல் வீக்கம், ஈறுகளில் ரத்த கசிவு, பல்வலி, இது எல்லாத்தையுமே வந்து குணமாக்கக்கூடிய தன்மை இந்த ரெமடிக்கு இருக்குதுங்க. பற்களை வந்து நல்லா வெண்மையாக்கும். இப்போ குறைஞ்சது ஒரு நாளைக்கு ரெண்டு டைமாவது வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணணுங்க. அப்படி செய்யும்போது நல்ல மாற்றம் வரும். இந்த பேஸ்ட்டையும் வைக்கணும். அதே மாதிரி வந்து நீங்கள் நார்மலாகவே வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் வந்து பல் விளக்கணுங்க. அதே மாதிரி இந்த ரெமடியும் வந்து காலையில் சாயந்தரம் ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் வைக்கணும். உங்களுக்கு பல் வலி இருக்கிற நேரத்தில் இது நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு நல்லாவே மாற்றம் தெரியும். இது செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா பல்லில் அந்த பூச்சி இருக்கிறது, ஒரு சிலருக்கு வந்து புகை பூ அந்த அல் உங்களுக்கு அந்த பல்ல வலி இருக்குது அப்படின்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புகையில் வந்து அந்த பல் இடுக்குகளில் வைப்பாங்க. அது வச்சோம் அப்படின்னா சரியாயிரும் அப்படின்ற மாதிரி வைப்பாங்க. தயவு செய்து அந்த மாதிரி மட்டும் தயவு செய்து அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. அந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு புற்றுநோயில் கொண்டு போய் விட்டுருங்க. ஸோ அதை அதை விட்டுருங்க. அதுக்கு பதிலாக இந்த ரெமடியை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் தெரியுங்க. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டெய்லியும் காலையிலையும் நைட்டும் ரெண்டு டைம் வந்து பல் விளக்கணுங்க. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு பிறகு தண்ணியை வச்சு நல்லா வாய் கொப்பளிச்சிடணும். இந்த மாதிரி செஞ்சாலும் பல் பிரச்சனை எதுவுமே வராதுங்க. நாலு நாளைக்கு மேலே பல்வலி தொடர்ந்து இருந்துச்சு அப்படின்னா உடனே நீங்கள் கண்டிப்பாக பல் டாக்டரை தான் போய் பார்க்கணும். சும்மா லைட்டாக வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு தரும். நீங்கள் நாலு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு மேலே வந்து உங்களுக்கு பல்வலி இருக்குது அப்படின்னா அது வேறு ஏதாவது பிரச்சனையாக இருக்கணும் ஸோ இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் டாக்டரை வந்து போய் பார்க்குறது ரொம்ப நல்லது. இந்த ரெமடியை வந்து உங்களுக்கு ரெண்டு நாள் பல்வலி இருக்குது, பல் ஈர் வீக்கும், அந்த மாதிரி சொத்த பல் போக்குறது, அந்த பூச்சிகள் இருந்துச்சுன்னா இந்த ரெமடி வந்து உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.